வணக்கம் என் தமிழ் உறவுகளே, இன்று நாம் பார்க்க இருக்கும் கோவில் கடலூர் மாவட்டம் பண்ருட்டியை அடுத்த சிஎன் பாளையம் மலையாண்டவர் கோவில் தான் பார்க்க போறோம். நீங்கள் தெரிந்து கொள்வது sky தமிழ் trekking இலிருந்து ஆன்மீக தகவல்களும் நம் தமிழர்களின் பொக்கிஷ படைப்புகளும். தெரியாதவற்றை தெரிந்து கொள்வோம், தெரிந்ததை மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துவோம். இத்தீர்த்தத்திற்கு பிரணவ தீர்த்தம் என்று பெயர். இக்கோவில் ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகள் மிக பழமையான கோவில். நூத்தி பத்து அடி உயரம் உள்ள இம்மலை பல வரலாற்று சிறப்புகளை கொண்ட மலையாகும். நம்ம இப்ப இந்த படிக்கட்டு மூலமா ஏறி போய் தான் மலையாண்டவரை தரிசனம் செய்ய போறோம். இங்க நம்ம என்னெல்லாம் பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, பாதாள அறைக்குள் மூணு சித்தர்களின் ஜீவ சமாதியும் வள்ளலாரின் பஞ்சலோக வெண்கல உருவ சிலை இந்த கோவில்ல மட்டும்தாங்க இருக்கு. மத்த எந்த கோவிலும் கிடையாது. கடலூர் மாவட்டம் என்றாலே சித்தர்கள் வாழ்ந்த பூமி என்பது நாம் அனைவரும் அறிந்த உண்மையாகும். அதுவும் குறிப்பாக இம்மலையில் ஏராளமான சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், முனிவர்கள், ரிஷிகள் வாழ்ந்துள்ளனர். தற்போதும் வாழ்ந்து வருகின்றனர். வாழும்போது பல அற்புதங்களையும் நிகழ்த்தியுள்ளனர். இங்கு அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் நால்வரான திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகரின் சன்னதியும் உள்ளது. நால்வருக்கும் தனி சன்னதி உள்ளது. சன்னதியின் மேல் பகுதியில் கோபுரத்திலும் நான்கு பேரின் சிலைகளும் அற்புதமாக உள்ளது. அதே போன்று சப்த மாதாக்களுக்கும் தனி சன்னதி உள்ளது. சன்னதியின் மேல் பகுதியும் அழகிய சிலைகளுடன் சன்னதியின் உள்பகுதியிலும் சப்த மாதாக்கள் அற்புதமாக காட்சி தருகின்றனர். பண்ருட்டி வடலூர் சாலையில் அரசு பொறியியல் கல்லூரியை ஒட்டி கிழக்கு நோக்கி செல்லும் சாலையில் ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் சிஎன் பாளையம் எனப்படும் சென்னப்ப நாயக்கன் பாளையம் உள்ளது. இவ்வூருக்கு புஷ்பகிரி எனவும் பெயருண்டு. ஐந்து ஆறாம் நூற்றாண்டுகளில் சமண துறவிகளும் ஏழாம் நூற்றாண்டுகளில் செங்கல் தளியாக ஒரு சிவன் கோவிலும் இருந்துள்ளது. சிவனே மலையாண்டவர் என அழைக்கப்பட்டு வந்துள்ளார். பின்பு பத்தாம் நூற்றாண்டில் ராஜராஜன் ஆட்சி காலத்தில் திருப்பணிகள் செய்யப்பட்டு சிவனுக்கும் ராஜராஜேஸ்வரர் எனவும் அம்பிகைக்கு ராஜராஜேஸ்வரி எனவும் பெயரிடப்பட்டு முழுமையான சிவன் கோவிலாக உருவெடுத்தது. பின்னர் நாயக்கர் காலத்தில் சென்னப்ப நாயக்கர் இப்பகுதியின் பாளையக்காரர்களாக ஆனவுடன் இவ்வூர் சென்னப்ப நாயக்கன் பாளையம் எனவும் அழைக்கப்பட்டது. இங்கு குழந்தை சுவாமிகளின் சமாதி உள்ளது.
திருஞான சம்பந்தரை போல் குழந்தையிலேயே இறைவன் அருள் பெற்ற பரங்கிப்பேட்டை குழந்தை சுவாமிகள் சில காலம் இம்மலையில் தங்கி தவத்தில் இருந்தார். இதனை அறிந்த இப்பகுதி மக்கள் பெருமளவில் இம்மலைக்கு வரத் தொடங்கினர். இவர் இளநீர் மற்றும் வேப்பங்கொழுந்தை மட்டும் உணவாக கொண்டு வாழ்ந்தார். மலையின் கிழக்கில் இருக்கும் பிரணவ தீர்த்தத்தில் அடிக்கடி ஜலநிஷ்டையில் இருப்பார். பின்னர் ஒரு நாள் வெளிவந்து காய்ந்த குச்சிகளை எரியூட்டி இறைவனை ஜோதியாக நினைத்து வழிபடுங்கள் என கூறினார். ஒரு நாள் நீங்களே எனக்கு தீபம் காட்டுங்கள் என சிஷ்யர்களிடம் கூறி ஜல நிஷ்டையில் ஆழ்ந்தார். மூன்று நாள் ஆகியும் வெளிவராமல் போகவே சிஷ்யர்கள் அவரை வெளிக்கொண்டு வந்து பார்த்தபோது சமாதி அடைந்திருந்தார். அவரது சமாதி இதுதான். இப்பதிவில் நாம் தொடக்கத்தில் பார்த்த பிரணவ தீர்த்தத்தில்தான் சித்தர் இறைவனுடன் ஐக்கியமானார். அத்தீர்த்தத்தை ஒட்டி சிவபிரகாச தீர்த்தமும் உள்ளது. இதில்தான் தெப்போற்சவம் நடைபெறும். இங்கு கருவறையின் நேர் பின்புறம் நவஜோதியர் லிங்கம் உள்ளது. இங்கு செல்வ விநாயகர், மல்லிகா அர்ஜுனேசர், ஸ்ரீ ராமநாத ஈஸ்வர், அது மட்டுமின்றி திருவதிகை வீரட்டானேஸ்வரர் லிங்கமும் இங்கு உள்ளது. திருவதிகை ஸ்ரீ வீரட்டானேஸ்வரர் கோவிலையும் நாம் பதிவிட்டுள்ளோம். இதுவரையும் பார்க்காதவர்கள் அப்பதிவினையும் பார்த்து வீரட்டானேஸ்வரனின் அருளை பெறுக. இங்கு சுப்பிரமணியர் ஸ்ரீ வள்ளி தெய்வானையுடன் அற்புதமாக காட்சி தருகிறார். இம்மலையில் கிபி ஏழாம் நூற்றாண்டுக்கு முன்னரே பல்லவர்கள் கால சிவன் கோயில் இருந்ததற்கான சான்றுகள் கண்டறியப்பட்டுள்ளன. சமீபத்தில் இக்கோவிலில் திருப்பணிகள் நடைபெற்ற போது இங்கு பாதாள அறை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதில் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு மூன்று சித்தர்கள் அமர்ந்த நிலையில் ஜீவ சமாதி ஆகியுள்ளனர். ஒரு அறை விநாயகரின் கீழ் உள்ளது, மற்றொன்று அம்பிகையின் கீழ் அமைந்துள்ளது. பதினைந்துக்கு ஐந்து என்ற அளவில் அறை உள்ளது. இதன் விதானத்தினை மரக்கட்டைகள் தாங்குகின்றன. இதில் கணபதியின் கீழ் இரு மண் புற்றுகள் மனிதனை சுற்றி எழும்பியதைப் போல் காட்சியளிக்கின்றன.
சண்டிகேஸ்வரை தரிசனம் செய்த பின்பு நாம் இக்கோவிலில் உள்ள ஏழு லிங்கங்களை காணலாம். இக்கோவிலை சுற்றி ஏழு லிங்கங்கள் உள்ளன. இந்த ஏழும் ஏழு சித்தர்கள் அதிட்டானம் என கூறுகின்றனர். இவர்கள் சட்டி பரதேசி சுவாமிகள், சுரக்காய் சித்தர், பிராமண சந்நியாசி, கரூர் சுவாமிகள், எருக்கம்பால் சித்தர், பச்சை கந்த சுவாமிகள், இன்னும் பெயர் அறியா சித்தர்கள் என கூறுகின்றனர். அம்பிகையின் கீழ் உள்ள நிலவரையில் பலிபீடங்கள் இரண்டு உள்ளன. இங்கிருந்து கிடைக்கப்பெற்றது அபூர்வமான வள்ளலாரின் அமர்ந்த நிலை ஐம்பொன் திருமேனி சிலை. இச்சிலையை ஆய்வு செய்த போது ஸ்ரீமத் புஷ்பாசல் நிவாச ஸ்ரீ கிருபா பிரகாச பாதன்ய பரமஸ்ரீ மூர்த்தி என்று சமஸ்கிருதத்தில் பொறிக்கப்பட்டிருந்தது. எழுத்துக்களை படித்ததில் இது வள்ளலாரின் உருவ சிலை என உறுதி செய்யப்பட்டது. இங்கு மரத்தடியின் கீழ் அகஸ்தியர் லிங்கமும் உள்ளது. இக்கோவிலில் திருப்பணி வேலை நடைபெற்று கொண்டிருந்த போது பூமிக்கடியில் சுரங்க அறை இருப்பது தெரிய வந்தது. இதனால் பரவசம் அடைந்த பக்தர்கள், ஊர் பொதுமக்கள், திருப்பணி குழுவினர் அந்த சுரங்க அறை வழியாக உள்ளே சென்று பார்த்தனர். அப்போது கோவிலுக்கு கீழே அற்புதமான கட்டிட அமைப்புடன் நூற்றுக்கணக்கான சதுர அடி கொண்ட கட்டிடம் இருப்பது தெரிய வந்தது. இது சுமார் நானூறு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு அமைக்கப்பட்ட மிகவும் பழமையான மற்றும் அற்புதமான அறை என தெரிய வந்தது. விஜயநகர மன்னர்களின் பிரதிநிதியாக ஆண்டு வந்த சென்னப்ப நாயக்கர்கள் வாழ்ந்து வந்த பகுதி இதுவாகும். பதினெட்டாம் நூற்றாண்டில் இம்மலையில் வசித்த சொக்கலிங்க சுவாமிகள், முத்தையா சுவாமிகள் ரசவாத மருத்துவ பணிகள் செய்து மக்களுக்கு உதவினர். கோவிலுக்கும் திருப்பணிகளுக்கு உதவி செய்தனர். இரண்டு சகோதரரின் சமாதி மலையடிவாரத்தில் உள்ளது. இங்கு ஒன்பது நவகிரகங்களான சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது ஆகியவர்கள் உள்ளனர். இங்கு கால பைரவர் தண்டாயுதபாணியும் பொங்கு சனீஸ்வரரும் அற்புதமாக தனித்தனி சன்னதியாக உள்ளனர்.
இக்கோவிலில் தை பொங்கல் திருநாளன்று மூலவர் விநாயக பெருமானின் திரு உருவத்தின் மீது சூரிய கதிர்கள் அமையுமாறு இக்கோவில் அமைந்துள்ளது. இங்கு சிவபெருமான் ராஜராஜேஸ்வர் என்றும் பார்வதி தேவி ராஜேஸ்வரி என்ற பெயருடனும் அருள் பாலித்து வருகின்றனர். சிவபெருமானுக்கு அருகிலேயே தண்டாயுதபாணியின் சன்னதியும் உள்ளது. மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.